எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். இன்றைக்கி பட்ஜெட் டே, ஸோ அதனால் மார்க்கெட் ஓப்பனிங் ஃப்ளாட்டாக தான் இருந்துச்சு. ஃப்ளாட் டு பாசிட்டிவ் மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட்டு லைட் லைட்டாக கீழே வர ஆரம்பிச்சது. ஓரளவுக்கு பதினோரு மணிக்கு மேலே வாலடைலிட்டி மார்க்கெட்டில் ரொம்ப அதிகமாகிருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா பட்ஜெட் படிக்க ஆரம்பித்தோடனே வாலடைலிட்டி ரொம்ப அதிகமாகிருச்சு. பன்னெண்டரை மணிக்கு போல் கொஞ்சம் கிளாரிட்டி கிடச்சிருச்சு. ஏன்னா short term capital gain, long term capital gain, S T T எல்லாத்துக்கும் டேக்ஸ் ஏற்றுறாங்க அப்படின்னு தெரிஞ்சோடனே மார்க்கெட் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரியாக்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் வழக்கம் போல் மார்க்கெட்டு ரிகவரி மோடுக்கு போயிருச்சு. ஸோ நிஃப்டியை பொறுத்த வரையும் ஆல்மோஸ்ட் முப்பது பாயிண்ட்டு தான் டவுனு. வாலடைலிட்டி கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. பட் பேங்க் நிஃப்டியும் அதே மாதிரி தான் இனிஷியலாக ஃப்ளாட்டாக இருந்துச்சு. சடனாக டவுன் சைடு போக ஆரம்பிச்சிருச்சு. நிஃப்டி அளவுக்கு பேங்க் நிஃப்டி ரிகவரி ஆகலைனாலும் ஓரளவுக்கு ரிகவரி ஆச்சு. பேங்க் நிஃப்டி ஒரு ஐநூறு பாயிண்ட் கிட்ட டவுன் ஆகி க்ளோஸ் ஆகிருந்துச்சு. ஓவராலாக வாலடைலிட்டியை கம்பேர் பண்ணோம் அப்படின்னா ப்ரீமியமே ஆயிரரூவா இருந்துச்சு. பட் மார்க்கெட்டு ஆயிரரூவா மூவ் கூட ஆகலைன்னு தான் சொல்லணும். இருந்த ப்ரீமியத்துக்கும் வாலடைலிட்டிக்கும் ஓரளவுக்கு லைக் நல்லா தான் இருந்துச்சுன்னு சொல்லணும். ஏன்னா ஆயிரரூவா கொடுத்துட்டு எட்நூறுபா தான் மூவ் ஆகுது அப்படின்னும் போது வாலடைலிட்டி கொஞ்சம் கம்மி தான் இன்றைக்கி. ஏன்னா லைக் ஈவன் இப்போ போன கடைசியாக ஃபிப்ரவரியில் போன பட்ஜெட் கூட இதே மாதிரி தான் இருந்துச்சு. வாலடைலிட்டி எக்ஸ்பெக்டட் அளவுக்கு கிடையாது. இன்றைக்கும் அதே மாதிரி தான். வாலடைலிட்டிலாம் ஒன்றும் பெருசாக கிடையாது. இதெல்லாம் நார்மலான வாலடைலிட்டி தான். ஏன்னா ப்ரீமியம் அதிகமாக இருந்தனால நல்ல ஒரு ஈஸியான இதுவாக தான் இருந்திருக்கும். ரொம்ப பெரிய கஷ்டமாலாம் இருந்திருக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா லேட் என்ட்ரி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும். இல்லை அப்படின்னா ஸ்டாப் லாஸ் வச்சு ட்ரிகராக இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் ஓவராலாக மார்க்கெட் வந்து ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருந்துச்சு இன்றைக்கி. ரொம்ப கஷ்டமான பட்ஜெட் மாதிரிலாம் தெரியல. அதுக்கப்புறம் இந்தியா விக்ஸ் வழக்கம் போல் லைட்டாக கிராஷ் ஆயிடுச்சு. ஸோ ஓரளவுக்கு ஈவெண்ட் முடிஞ்சனால மார்க்கெட் கொஞ்சம் இனிமேல் நார்மலாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், ஒரு நாள் பார்க்கணும் நாளைக்கு எப்படி ரியாக்ட் ஆகுது அப்படின்னு. ஏதாவது நாளைக்கு பட்ஜெட்லேருந்து புதுசாக ஏதாவது வரப்போதா அப்படின்றதெல்லாம் தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா ஃபிப்ரவரியில் ஒன்றாந்தேதி மார்க்கெட் பெருசாக ரியாக்ட் ஆகலை இந்த வருஷம். ரெண்டாந்தேதி நல்ல ஒரு அப்சைடு ரியாக்ட் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது நடக்குதா அப்படின்றது நம்மளுக்கு நாளைக்கு தெரியல. பார்ப்போம் வெயிட் பண்ணி. ஸ்டேடல்ஸ்லாம் வழக்கம் போல் தான் பன்னெண்டு மணி வரையும் பெருசாக டிகேலாம் இல்லை. மார்க்கெட் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நல்ல ஒரு டிகே. நிஃப்டியை பொறுத்த வரையும் இரநூத்தி இருபது பாயிண்ட்டு கிட்ட டிகே ஆகிருக்கு. நல்ல ஒரு டிகே தான். பேங்க் நிஃப்டி பேங்க் நிஃப்டி சொல்லவே வேணாம். ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்துச்சு ஸ்டேடலு. நானூற்றி அறுபது ரூபாய்க்கு வந்து டிகே ஆகி க்ளோஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு டிகே தான். ஆல்மோஸ்ட் ஐநூற்றம்பது ரூபா கிட்ட டிகே. ஸோ டீசெண்டான டிகே தான். ஸோ கரண்ட் வீக்கும் சரி நெக்ஸ்ட் வீக்கும் சரி பேங்க் நிஃப்டி நல்ல ஒரு டிகே தான் இருந்துச்சு. நான் இன்றைக்கி பொசிஷன் என்ன எடுத்தேன் அப்படின்னா கொஞ்சம் நேரம் பொசிஷனே எடுக்காமல் சும்மா தான் உட்காந்துருந்தேன். பதினோரு மணிக்கு மேலே பட்ஜெட்டை படிக்க ஆரம்பித்தோடனையும் பொறுமையாக மார்க்கெட்டு என்ன தான் படிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தேன். நம்மளுக்கு ஒன்றும் புரியல. நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய அறிவாளிலாம் கிடையாது. ஸோ அதனால் ஓரமாக தூக்கி கால் சைடில் ஒரு கால் ரேஷியோவும், கால் ரேஷியோன்றதோட கால் பட்டர்ஃப்ளையும், புட் சைடில் ஒரு புட்டு பட்டர்ஃப்ளையும் போட்டுட்டு நடுவில் இன்னொரு பட்டர்ஃப்ளை ஸ்பாட்லேயே போட்டு வச்சுருந்தேன். ஃபுல்லாக பட்டர்ஃப்ளையாக அடுக்கி வச்சுருந்தேன். பட் குவான்டிட்டி வைஸு ரொம்பவே கம்மி தான்.
One is to three is to டூன்ற மாதிரி போட்டிருந்தேன். ஸோ அப்படி போடும்போது ஆல்மோஸ்ட் நடுவில் இருக்க பட்டர்ஃப்ளை மட்டும் one is to two is to ஒன்று போட்டிருந்தேன். தூரமாக போட்டதெல்லாம் ஓடிஎம்மில் போட்டதெல்லாம் ஆல்மோஸ்ட்டு மூணு பர்சன்டேஜ் தள்ளி தான் போட்டு வச்சுருந்தேன் எல்லாத்தையும், ரெண்டரை மூணு பர்சன்டேஜ். மார்க்கெட் ஏதாவது ஒரு சைடு ஸ்ட்ராங்காக மூவ் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்துப்போம் அப்படின்னு நினச்சேன். மார்க்கெட்டு ஆல்மோஸ்ட் ஒன்றரை பர்சன்டேஜோ ரெண்டு பர்சன்டேஜ் வரையும் தான் ஃபின் நிஃப்டி மூவ் ஆச்சு. வேறு எதுவும் பெருசாலாம் மூவ் ஆகலை ஃபின் நிஃப்டி. ஸோ அதனால் நான் ஃபின் நிஃப்டியில் எடுத்த ட்ரேட் எதுவும் பெருசாக ஒர்க் அவுட்டே ஆகலை. முதல்ல ப்ராஃபிட்டே வரலன்னு நினைக்கிறேன் அதை எடுத்தது. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ ஆயிரரூவா லாஸு தான் நான் கொடுத்த டெபிட் தான் லாஸு தான் ஆக்சுவலி. ஆனால் பேங்க் நிஃப்டியில் சில பொசிஷன் எடுத்து வச்சிருந்தேன். பேங்க் நிஃப்டியில் பொசிஷன் அப்படின்னும் போது ரெண்டு அயன் ஃப்ளை எடுத்தேன்னு நினைக்கிறேன் பேங்க் நிஃப்டியில். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் அயன் ஃப்ளை வந்து fifty one sorry fifty two four ஹண்ட்ரடா something fifty one nine ஹண்ட்ரடில் எடுத்தேன். செகண்ட் அயன் ஃப்ளை வந்து ஃபிஃப்டி ஒன் செவன் ஹண்ட்ரடில் எடுத்தேன். இந்த அயன் ஃப்ளை வந்து ஆல்மோஸ்ட் மார்க்கெட்டு கீழே விழும்போது தான் எடுத்தேன். கீழே விழும்போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கும் போது ஓரளவுக்கு டீசெண்டாக இதில் மட்டும்தான் காசு வந்துச்சு. கடைசியில் கால் சைடில் பேங்க் நிஃப்டியில் ஒரு கால் ரேஷியோ போட்டிருக்கேன். ஸோ எட்ஜ் பண்ணி தான் போட்டிருக்கேன். One is to four is to three நினைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு இதான் வச்சுருக்கேன். இதில் ஒன்றும் பெரிய ப்ராஃபிட்லாம் கிடையாது. அப்படி இப்படி ஒரு ரெண்டாயிரரூவா இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரரூவா கூட கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி ஐநூறுரூவா ப்ராஃபிட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். பேங்க் நிஃப்டியில் மட்டும் ஒரு பதினஞ்சாயிரரூவா புக் பண்ணேன். ப்ரோக்கரேஜ்லாம் போய் அப்படி இப்படி பார்ப்போம் எவ்வளோ வருது அப்படின்னு. ஒரு பதினஞ்சாயிரரூவான்னு வச்சுப்போம். வேறு ஒன்றும் பெருசாக வேணாம். ப்ரோக்கரேஜ் ஒரு ரெண்டாயிரரூவா போச்சுன்னா கூட அப்படி இப்படி இதில் ஒரு ரெண்டாயிரரூவா இருக்குது. அப்படி இப்படி பார்த்தா கூட பதினாறாயிரரூவா பதினஞ்சாயிரரூவா வரும். ஸோ ஓகே தான். டே இன்னும் பெட்டராக ட்ரேட் பண்ணியிருக்கலாம். ட்ரேட் பண்ணியிருக்கலான்றதோட நான் எடுத்த அயன் ஃப்ளைலாம் வெறும் நூற்றம்பது குவான்டிட்டி தான். அதுலேயே எனக்கு பதினெட்டாயிரரூவா வந்துருச்சு. ஸோ குவான்டிட்டிலாம் ஹெவியாக ட்ரேட் பண்ணியிருந்தால் நல்லா பிடிச்சிருக்கலாம். ஏன்னா ப்ரீமியம் சரியான ஃபால் ஆச்சு ஆஃப்டர்நூன் பட்ஜெட்டு கொஞ்சம் கிளாரிட்டி கிடச்சதுக்கப்புறம். பட் யூஸ்வலாக இந்த மாதிரி டே பைனரி டேயில் வந்து எதிர்பார்க்க முடியாது என்ன நடக்க போகுது அப்படின்னு. அதுக்கு தான் கம்மியான குவான்டிட்டியில் ட்ரேட் பண்ணுறது. ஸோ ஸ்டில் இன்றைக்கி ஒரு எனக்கு ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் போன பட்ஜெட் பெருசாக மூவ் ஆகலை. பட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் பட்ஜெட்லாம் ரொம்ப ஓவராக மூவ் ஆச்சு. நான் அஞ்சு அஞ்சு ஆறு பர்சன்டேஜ் தள்ளியோ பத்து பர்சன்டேஜோ எவ்வளோ தள்ளி அடிச்சு அது ஏடிஎம்க்கு வந்துருச்சு பேங்க் நிஃப்டி. அன்றைக்கி ஆல்மோஸ்ட்டு பத்து பர்சன்டேஜ் கிட்ட ஏறிடுச்சு. ஸோ அந்த மாதிரி எப்போ வேணால் நடக்கலாம். எப்பயும் லைக் இந்த வருஷம் தான் நடக்கும் அடுத்த வருஷம் நடக்கும்னு எதிர்பார்க்க முடியாது. பட் எப்போ வேணால் நடக்கலாம். அதனால் நம்ம கொஞ்சம் சேஃபாக தான் இருந்துக்கணும். ஸோ அதனால் கொஞ்சம் கம்மியாக தான் ட்ரேட் பண்ணியிருந்தேன். ஸோ ஓகேன்ற மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம் நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்னு. அதே மாதிரி நான் வீக்லி பொசிஷன் வச்சுருந்தேன். அந்த பொசிஷனை வந்து ஒன்றும் பண்ணலை. இன்றைக்கும் நிறைய வாட்டி பார்த்தேன். ஓரளவுக்கு காஸ்ட் டு காஸ்ட்டில் லைட்டாக ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா லாஸ்ட்லேயே தான் காலிலேருந்து சுற்றிட்டு இருந்துச்சு. இந்த ப்ரீமியம் கிராஷ் ஆகிற வரையும் அப்படியே தான் சுற்றிட்டு இருந்துச்சு. லாஸ்ட்டில் காஸ்ட் டு காஸ்ட்லேயே தான் சுற்றிட்டு இருந்துச்சு. ப்ரீமியம் கிராஷ் ஆனோடனையும் ப்ராஃபிட் வந்துருச்சு. பட் ஆல்மோஸ்ட் அஞ்சாயிரரூவா ஒரு செட்டுக்கு வந்திருக்கு. ஒரு நல்ல ப்ராஃபிட் தான். நான் இந்த பொசிஷனை எடுத்துருக்கணும்னு தான் நினைக்கிறேன். நான் இன்னும் கொஞ்சம் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தேன். எனக்கு தெரிஞ்சு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு வெள்ளிக்கிழமையே கிடச்சதுன்னு நினைக்கிறேன். நான் திங்கக்கிழமை இல்லைனா செவ்வாய்க்கிழமை, திங்கக்கிழமை என்ன நான் நேற்று நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்னு பார்த்தேன். நேற்று நான் எதிர்பார்த்த மாதிரி எதுவும் பெருசாக கிடைக்கல. அதனால தான் இந்த பொசிஷனை என்ட்ரி கொடுக்கல. ஈவன் இன்னைக்கு ஏதாவது ஃபஸ்ட் ஹாஃபில் கிடச்சிது அப்படின்னா என்ட்ரி கொடுக்கலான்னு பார்த்தேன். பட் ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு தொள்ளாயிரரூவா லாஸ்ட்டில் இருந்துச்சு. அப்பயே இது என்ட்ரி கொடுத்துருக்கணும்னு நினைக்கிறேன். பட் ஸ்டில் ஓகே, லைக் அந்தளவுக்கு நம்மளால் ஜட்ஜ் பண்ணி ட்ரேட் பண்ண முடியாது. பட் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். என்ட்ரி கொடுத்துருந்தேன் அப்படின்னா இது ஒரு செட்டு, நான் நாற்பது செட்டு எடுப்பேன். நாற்பது செட்டு அப்படின்னும் போது ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூவா முப்பதாயிரரூவா கிட்டே எனக்கு ப்ராஃபிட் வந்துருக்கணும் எடுத்திருந்தா. பட் ஓகே, அடுத்த வாரம் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி இந்த வீக் இருக்கிறதுல ஒன்றும் பண்ண முடியாது ஆக்சுவலாக. ஏன்னா இதுக்கு மார்ஜின் நீடடே ஒன் பாயிண்ட் ஒன் சிக்ஸ் தான். ஸோ அதில் ஆல்மோஸ்ட் ஒன் பாயிண்ட் ஒன் சிக்ஸாக இருக்காது, ஒன் பாயிண்ட் ஒன் ஃபைவாக இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு கலெக்டட் ப்ரீமியம்லாம் வந்ததுக்கப்புறம் மார்ஜின் குறைஞ்சிரும். பட்டு ஆர்ஓஐ பார்த்திங்க அப்படின்னா இதில் நல்லா தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் நினச்சிருப்பாங்க, இதில் நான் இங்கே சார்ட்ஸ் கூட வச்சுருக்கேன், நிறைய பேர் நினச்சிருப்பாங்க லைக் ரெண்டுமே இந்த பொசிஷன் எப்படி ப்ராஃபிட் கொடுக்கும் அப்படின்னு. ஸோ இங்கே மேட்ரு என்னென்னா நம்பர் கேம் தான், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம அயன் ஃப்ளை மூணு வச்சுருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அயன் ஃப்ளையோட ப்ரைஸு ஆல்மோஸ்ட் ட்ரிபிள் சிக்ஸில் இருக்குது. நம்ம அன்றைக்கி பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் தௌசண்டில் இருந்துச்சு. அப்படின்னும் போது ஒரு முந்நூற்றம்பது ரூபா கிட்ட இங்கே டிகே ஆயிருக்கு. முந்நூற்றம்பது ரூபா அப்படின்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபா மூணு செட்டு அப்படின்னும் போது மூணு மூணு அயன் ஃப்ளை அப்படின்னும் போது ஆயிரத்தி ஐம்பது ரூபா கிட்ட இங்கே டிகே ஆயிருக்கு. அதே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி எழுபது ரூபா கிட்ட இருந்துச்சு சம்திங், இதோட ப்ரீமியம் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் நம்ம பார்க்கும்போது. ஸோ ஃபஸ்ட்டு நாள் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இரநூறுபாவா? ஸோ இரநூறு இரநூறு இல்லை இரநூத்தம்பதுனே வச்சுப்போம். ஆல்மோஸ்ட் முந்நூற்றம்பது நானூற்றம்பது ஐநூற்றம்பது இரநூத்தம்பதுனே வச்சுப்போம். ஸோ இரநூத்தம்பதுனே வச்சா கூட ஐநூறுரூவா தான் இதில் வந்து நம்மளுக்கு லாஸ் ஆகிருக்கு. பட் அயன் ஃப்ளைல நம்மளுக்கு ஆயிரத்தம்பது ரூபா ப்ராஃபிட் வந்திருக்கு. ஸோ அந்த அறுநூற்றம்பது பாயிண்ட்ஸ் தான் நம்மளோட ப்ராஃபிட்டு. பட் பாயிண்ட்ஸை டேரெக்டாக கன்வெர்ட் பண்ண முடியாது. ஸோ டிவைடட் பை ஃபைவ் போடணும். ஏன்னா நம்ம செல் பண்ணுற லாட் வந்து ஃபைவ். ஸோ அதனால் அப்படி இப்படி போட்டிங்கன்னா ஒரு நூற்றி இருபது பாயிண்ட் கிட்ட ஒரு நூறு பாயிண்ட்டுக்கு மேலே நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்திருக்கு. ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஈவன் இந்த பொசிஷனை நான் பட்ஜெட் டைமில் கூட நான் மானிட் பட்ஜெட்டில் சாரி எலெக்ஷன் டைம் அன்றைக்கி கூட நான் இதை மானிட்டர் பண்ணேன். மார்க்கெட் பத்து பர்சன்டேஜ் கிட்ட போயிருச்சு. ஸ்டில் அப்போ வந்து ஒம்பதாயிரரூவா அந்த இது வரையும் நீங்கள் இந்த பொசிஷன் எடுத்து பேக் டெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா எலெக்ஷன் அப்போ மட்டும் ஒம்பதாயிரரூவா ப்ராஃபிட் கொடுத்துருக்கோம். எக்ஸ்பெக்ட் பண்ணாத ப்ராஃபிட் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பொசிஷன் வந்து மார்க்கெட் வயலண்ட்டாக மூவ் ஆச்சு அப்படின்னா ரொம்ப ஸ்மார்ட்டாக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். பட்டு ஒரு ஒரு நேரத்தில் மார்க்கெட்டு மூவே ஆகலை அப்படின்னா அந்த வீக்கை கண்டிப்பாக செஞ்சு விட்டுரும். பட்டு நம்ம ஓவராலாக ரிஸ்க் ரிவார்டு பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு ரீசெண்டாக தான் இருக்கும். பார்ப்போம். நாளைக்கு இந்த பொசிஷன் எடுக்கலாம்னு தான் நினைக்கிறேன். நாளைக்கு இல்லை, நாளன்னைக்கு எடுக்க முடியாது. நான் நாலு சாரி நாளைக்கு எடுக்க முடியாது, நாளன்னைக்கு எடுப்பேன். இல்லை அப்படின்னா நாளைக்கு எண்டு லிக்விடிட்டி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எடுப்பேன். நாளைக்கு காலைல எடுக்க முடியாது, பார்ப்போம். நாளைக்கு ஏதாவது இந்த பொசிஷனை பற்றி கேரி ஃபார்வர்ட் பண்ணுறேன். இது கூட ஏதாவது கூட சேர்த்து சும்மா நாளைக்கு இன்னும் ஒரு நாள் டைம் பாஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் திரும்பி பொசிஷனுக்கு போயிட வேண்டியது தான். ஈவெண்ட் இல்லை அப்படின்னா இந்த பொசிஷனுக்கு நார்மலாக போயிட்டா அதை வச்சு பொழைச்சிக்கலாம்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.